வணக்கம், நமஸ்காரம். இன்று நந்தீஸ்வரர் உழவாரத் திருப்படையினரின் 135வது உழவாரத் திருப்பணி திருப்போரூர் முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலை கட்டுவித்த சிதம்பரம் சுவாமிகளின் மடம் மற்றும் இந்த இரண்டுக்கும் நடுவில் சிதம்பரம் சுவாமிகளின் மடத்துக்கும் முருகன் கோயிலுக்கு நடுவில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, கைலாசநாதர் சிவன் கோயில். அந்த சிவன் கோயில் ஒரு சின்ன குன்றில் இருக்குது. இந்த கோயிலை பற்றி சொல்கிறப்போ ரொம்ப விசேஷமானது. யுகங்களை தாண்டி இந்த முருகன் கோயில் இருக்கிறது என்றும், ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு யுகத்திலையும் இத்திருக்கோயிலுக்கு இந்த ஊருக்கு நிறைய வேறு வேறு பெயர்கள் எல்லாம் இருந்திருக்கு. ஆறு படை முருகன் கோயில்களுக்கு முன்னாடியிலிருந்து இந்த திருக்கோயில் இருக்கிறது என்றும் இவற்றையெல்லாம் நமக்கு கட்டுவித்து இன்று நாம் அனைவரும் சென்று வழிபடுவதற்கு காரணமானவர் சிதம்பரம் சுவாமிகள். அவருடைய மடத்திலையும் நாம் பணிபுரிகிறதற்கு இன்று முருகன் அருள் புரிந்தார். நார்மலாக முருகன் குன்றில் இருப்பார், குன்றுதோறும் குமரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கோயிலில் விசேஷம் என்னென்னா, அப்பா அம்மா சிவன் பார்வதி கைலாசநாதராக சின்ன ஒரு குன்றில் இருக்கிறாங்க மேலே, முருகன் கீழே திருப்போரூர். அதி அற்புதம் வாய்ந்த சிறப்புகள் கொண்ட இத்திருக்கோயிலில் மடத்தில் சிவன் கோயில் என்று மூன்று இடங்களில் நந்தீஸ்வரர் உழவாரப்படையினர் 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உழவார திருப்பணி பண்ணியது இறைவன் அருள். அனைவருக்கும் இந்த உழவார பண்ணியவங்களுக்கும் இந்த உழவார தொண்டுக்கு பண உதவி பொருளுதவி செய்கிற அனைத்து அடியார்களும் அவங்களுடைய குடும்பமும் நோய் நொடியின்றி வாழ இறைவன் அருள் புரிய வேண்டும். வெற்றிவேல் வீரவேல்.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, திருநீல கண்டத்து குயவனாய் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் குன்றையார் விரண்மிண்ட கடியேன், அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன், ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன், கலை மலிந்த.
சீர் நம்பி கண்ணப்ப கடியேன் கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் என்றாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன் அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. உண்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கடியேன் அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. அம்பராவதி வண்டு மனநார மலரும் மதுமலத கொன்றையார் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. ஆர்கொண்டவனமுலையருமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன் கார்கொண்ட கொடை கழறி சரிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆர்கொண்ட வேல் கூற்றம் கரந்தை பொனடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் ஒழுக்கருவு துஞ்சிய புகழ் சோழக்கடியேன் மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன் திரு திரு சுடலாதய விபத்த கடியேன் கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வரிஞ்சயர் பொனடியார்க்கும் அடியேன் மெய்யடிகள் காடவர் பொனடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கரை கண்டன் கழலடிய காப்பு கொண்டிருந்த கணம் புல்லரம்பிக்கும் காரிக்கும் அடியேன் இறை கொண்ட சிந்தையான் வேலி வென்ற நின்ற சீதடுமாறன் அடியார்க்கும் அடியேன் உரை கொண்ட செம்பவளமே உலகற்றும் ஜோதி உண்மையிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழச்சிங்க நடியார்க்கும் அடியேன் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதன் அடியார்க்கும் அடியேன் உடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அட சூழ்ந்த வேல் நம்பி கோட் புளிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்தரடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. அந்நிய திருமறை நாவல் என்ற ஊர் பூசல் வரிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாயுலகாண்ட செங்கணாக்கடியேன் திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா.
பரமபதமாய செந்தில் முருகன் எனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகன் எனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.